நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பொன்மொழிகள். வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை. ஆனால் வந்த எதுவும் எதையும் சொல்லிக் கொடுக்காமல் போவதில்லை. செய்யும் காரியத்தில் நஷ்டங்கள், வஞ்சக சூழ்ச்சிகள், எதிர்ப்புகள், உறவினர் நண்பர்களின் சூதுகள், அன்பின் இழப்புகள் இவையெல்லாம் மானிட வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகள். நீ அன்பாக இருப்பதை விட உண்மையாக இருக்கிறாய் என்பதே மிக முக்கியம். ஏனெனில் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மை. விளைவுகளைப் பற்றி கவலைப்படாதே. என்னை சரணடைவாயாகில் நான் உன்னை அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுவிக்கிறேன். சுகத்திலும் துக்கத்திலும் ஒரே போல இருக்க வேண்டும். ஆன்மா ஒருபோதும் அழிவதில்லை. அது பிறவியையும் மரணத்தையும் கடந்து நிற்கும். உனது சுயநலத்தை துறந்து உறுதியுடன் செயல்படு. ஒவ்வொருவரும் தனது இயல்பான பணியைச் செய்ய வேண்டும். மற்றவர்களின் பணியை பின்பற்றுவது ஆபத்தானது. அறிவுடன் கூடிய நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு அமைதி கிடையாது. அமைதி இல்லாமல் ஆனந்தமும் கிடையாது. மனதை அடக்கி வென்றவர்கள் உலகத்தை கையாள முடியும். மனதை கையாளாதவர்கள் தங்களையே அழிக்கிறார்கள். இயற்கையின் பண்புகளால் ஒவ்வொருவரும் செயல்படுகிறார்கள். அந்த செயல்களை தடுக்க முடியாது. அனைத்து செயல்களையும் எனக்காக தியாகமாகச் செய். தன்னலமற்ற செயல்களே உயர்ந்தவை. அறிவு நிலையை அடைந்தவர் தங்கத்தை, கற்களை, மண்ணைக் கூட ஒரே போல காண்கிறார். நான் ஒவ்வொரு ஜீவராசியிலும் உள்ள ஆற்றலாக இருக்கிறேன். சந்தோஷமானவன் யாருக்கும் ஆசைப்படாமல் தன்னுடையதே போதுமானது என்று நினைப்பான். தனது சொந்த கடமையை செய்யும்போது தோல்வி அடைந்தாலும் அது நல்லது. மற்றவரின் கடமையை செய்தால் அபாயம் உண்டு. எவருடைய மனம் முழுவதும் அன்பினால் நிரம்பியிருக்கிறதோ அவர்கள் எப்போதும் என் அருகில் இருக்கிறார்கள். பிறப்பு மற்றும் மரணத்தின் சுழற்சியில் உள்ள அனைவரும் கற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அதில் இருந்து விடுதலையை அடைவது நம்மிடமே உள்ளது. ஒரு துளி நீரையேனும் அன்புடன் எனக்காக கொடுப்பவரின் கடமையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அன்போடு செய்யப்பட்ட எந்தச் செயலும் சிறந்ததாகும். எந்த ஒரு செயலையும் தவம் மற்றும் நம்பிக்கையுடன் செய்பவர்கள் அதில் வெற்றி காண்கிறார்கள். பகையை வெல்வதற்கான உண்மையான வழி அதை முழுமையாக துறப்பதே. பகையையும் கோபத்தையும் துறப்பதன் மூலம் அமைதி அடையலாம். கிருஷ்ணரின் இந்த பொன்மொழிகள் ஒவ்வொன்றும் வாழ்க்கையை சீர் செய்து மேம்படுத்தும் மகத்தான வழிகாட்டுதல் ஆகும். மேலும் இந்த உபதேசங்கள் நமது வாழ்க்கையில் சமநிலை, கடமை மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்தை அடைய வழிகாட்டுகின்றன. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இதுபோன்ற பதிவுகளுக்கு எங்கள் ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரீம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.